Welcome to ABIS classroom. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் பயிற்சி புத்தகத்தில் அலகு ஒன்று பயிற்சித்தாள் ஒன்றில் ஒன்றாவது கொஸ்டின்லேருந்து பதினாலு வரைக்கும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது விகிதமுறு எண் அல்ல? விகிதமுறு எண் அப்படின்னா எந்த ஃபார்மில் இருக்கும்? பி பை கியூ அப்படிங்கிற ஒரு வடிவத்தில் இருக்கும். Q வந்து not equal to zero, பூஜ்ஜியம் அல்லாத எண்ணாக இருக்கணும். இப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பை மூணு பி பை கியூ ஃபார்மில் தான் இருக்குது விகிதமுறு எண். இதுவும் அதே மாதிரி தான் மைனஸ் ஏழு பை நாலு பி பை கியூ, கியூ வந்து not equal to zero. இதுவும் இது வந்து உனக்கு என்ன சந்தேகம் வரலான்னா, இது வந்து பி பை கியூ ஃபார்மில் இல்லையே அப்படின்னு. இதை வந்து என்ன செய்யணும், இதை வந் இதையும் பி பை கியூ ஃபார்மில் நம்மளால் எழுத முடியும். இது வந்து ஒன்பது பை ஜீ பூஜ்ஜியம் அப்படின்னா கியூ, இங்கே பி வந்து ஒன்பது, கியூ வந்து பூஜ்ஜியம். ஆனால் கியூ வந்து எப்படி இருக்கணும்? Not equal to ஜீரோவாக இருக்கணும், பூஜ்ஜியம் அல்லாத எண்ணாக இருக்கணும். அதனால் இதுதான் வந்து விகிதமுறு எண் அல்ல. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின். ஃபஸ்ட்டு நீ வந்து ப பயிற்சி எடுத்துகிட்டு செக் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவை பாருங்கள். இதை பார்க்குற டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்புக்கு ஃபார்வர்ட் பண்ணும்போது அதை கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்கள். ஆன்சரை ப்ராக்டிஸ் பண்ண சொல்லிவிட்டு செக் பண்ணுறதுக்காக மட்டும் நம்ம வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். இப்போது பூஜ்ஜியம் இங்கே ஒன்று, இதை வந்து எவ்வளோ பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா எட்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ கொடுக்கப்பட்டுள்ள எண்கோட்டிலிருந்து பின்வருவனவற்றுள் ஏ மற்றும் பி குறிக்கும் விகிதமுறு எண்கள் முறையே. இப்போ எட்டு பகுதிகளாக பிரித்தா இது ஃபஸ்ட்டு என்ன? எட்டில் ஒன்று, எட்டில் இரண்டு, எட்டில் மூன்று, எட்டில் நான்கு, எட்டில் ஐந்து, எட்டில் ஆறு, எட்டில் ஏழு, எட்டு எட்டு அப்படிங்கிறது ஒன்று. அப்போது ஏ அப்படிங்கிறது என்னது? எட்டில் மூன்று அல்லது மூணு பை எட்டு. பி அப்படிங்கிறது அஞ்சு பை எட்டு. இப்போ ஆன்சர் வந்து என்னது? ஆப்ஷன் அ. அடுத்தது மூன்றாவது கொஸ்டின். பி பை கியூ என்பது ஒரு விகிதமுறு எண் எனில் பின்வருவனவற்றுள் எது உண்மை அல்ல? இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கியூ கிரேட்டர் than zero உண்மை அல்லன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது தவறு. தவறு எது அப்படின்னு. கியூ கிரேட்டர் than zero அப்படிங்கிறது உண்மைதான். கியூ லெஸ் தேன் ஜீரோ ஒரு குறையெண்ணாக இருக்கலாம் அல்லது மிகை எண்ணாக இருக்கலாம். என்னவா இருக்கக்கூடாது அப்படின்னா ஈக்குவல் டு ஜீரோ, இதுதான் வந்து தவறு, உண்மை அல்ல.
சரியா? Not equal to ஜீரோங்கிறதும் சரி. அடுத்தது நாலாவது கொஸ்டின், இருபது பை மைனஸ் அறுபது இன் திட்ட வடிவம். திட்ட வடிவம் அப்படின்னா என்ன? இருபது பை மைனஸ் அறுபதை பத்தாம் வாய்ப்பாடு வச்சு கேன்சல் பண்ணுறோம். பண்ணும்போது என்ன ஆகும்? மைனஸ் ரெண்டு பை ஆறு. அதை ரெண்டாம் வாய்ப்பாடை வச்சு கேன்சல் பண்ணால் மைனஸ் ஒன்று பை மூணு. ஆப்ஷன் இ மைனஸ் ஒன்று பை மூணு அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், மைனஸ் ஒன்று பை ரெண்டு மற்றும் மூணு பை ரெண்டை குறிக்கும் சரியான எண்கோட்டினை தேர்ந்தெடு. இப்போது மைனஸ் ஒன்று பை ரெண்டு எங்கே இருக்கும்? ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் நடுவில் இருக்கும் இல்லையா? இதில் எப்படி கொடுத்துருக்கு? மைனஸ் ஒன்றுக்கு அப்புறம் கொடுத்துருக்கு. அதாவது இது மைனஸ் மூணு பை ரெண்டு, அதனால் இது தவறு. இங்கே பாருங்கள், இங்கே மூணு பை ரெண்டு அப்படிங்கிறது மிகையெண், அதை வந்து என்ன செய்யுது? பூஜ்ஜியத்துக்கு இடது பக்கம் கொடுத்துருக்கு. அப்போ இதுவும் தவறு. இங்கே பாருங்கள், பூஜ்ஜியத்துக்கு மைனஸ் ஒன்றுக்கும் நடுவில் மைனஸ் ஒன்று பை ரெண்டு இருக்கா? அதே மாதிரி ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் நடுவில் மூணு பை ரெண்டு இருக்குது. அப்போ மூணு பை ரெண்டு அப்படிங்கிறது என்னது? ஒன்றரை. அது ஒன்று ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது இல்லையா? ஒன்று ரெண்டையும் பிரிக்குது, சரியாக பிரிக்குது. அப்போது ஆப்ஷன் இ அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது ஆறாவது கொஸ்டின், மைனஸ் பதினொன்று பை பதினேழின் கூட்டல் எதிரெண். கூட்டல் எதிரெண், கூட்டல் எதிர்மறை, கூட்டல் தலைகீழி எல்லாமே ஒன்று தான். அப்போது ஒரு நம்பருக்கு கூட்டல் எதிரெண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த எண்ணையும் அதனுடைய கூட்டல் எதிரெண்ணையும் கூட்டினா என்ன கிடைக்கும் அப்படின்னா கூட்டல் சமணி கிடைக்கணும். கூட்டல் சமணிங்கிறது என்னது? பூஜ்ஜியம். அப்போ இதையும் எந்த நம்பரை கூட்டினா கூ பூஜ்ஜியம் கிடைக்கும்? பதினொன்று பை பதினேழு கூட்டினா தான் மைனஸ் பதினொன்று ப்ளஸ் பதினொன்று கேன்சல் ஆகி நமக்கு பூஜ்ஜியம் கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்னது? ஆ பதினொன்று பை பதினேழு. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. மைனஸ் ரெண்டு பை ஏழு அப்படிங்கிறது குறையெண். அப்போ இதுதான் கரெக்டு. ஈக்குவல் டு ஜீரோங்கிறது தவறு, கிரேட்டர் தேன் ஜீரோ மிகையெண் கொடுத்துருக்கு. அப்போ இது எல்லாமே தவறு. இது மைனஸ் ரெண்டு பை ஏழு அப்படிங்கிறது ஒரு குறையெண் அப்படிங்கிறது தான் சரியான கூற்று. அடுத்தது எட்டாவது கொஸ்டின், மைனஸ் பதினொன்று பை ஐம்பது, பதிமூணு பை ஐம்பது, மைனஸ் பதினேழு பை ஐம்பது, பத்து ஒன்பது பை ஐம்பது ஆகியவற்றை இறங்கு வரிசையில் எழுதினால் முதலில் வரும் விகிதமுறு எண் எது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம இறங்கு வரிசையில் எழுதிக்குவோம். இறங்கு வரிசைன்னா என்னது? ஃபஸ்ட்டு பெரிய நம்பர் எழுதணும். இதில் எது பெரிய நம்பர்? பத்தொன்பது பை ஐம்பது. அதுக்கப்புறம் பத் பதிமூணு பை ஐம்பது, மைனஸ் பதினொன்று பை ஐம்பது, மைனஸ் பதினேழு பை ஐம்பது. அப்போ முதல்ல வருது என்னது? பத்தொன்பது பை ஐம்பது.
அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், மைனஸ் ரெண்டு பை ஐந்து, மூணு பை ஐந்து, மைனஸ் நாலு பை ஐந்து, ஒன்று பை ஐந்து, ரெண்டு பை ஐந்து ஆகியவற்றை ஏறு வரிசையில் எழுதினால் நடுவில் வரும் விகிதமுறு எண் எது? ஏறு வரிசையில் எழுதுங்க. ஃபஸ்ட்டு இது சிறிய எண் எது? மைனஸ் நாலு பை ஐந்து. அதுக்கப்புறம் மைனஸ் ரெண்டு பை ஐந்து, ஒன்று பை ஐந்து, ரெண்டு பை ஐந்து, மூணு பை ஐந்து. இப்போ நடுவில் என்ன நம்பர் இருக்குது? ஒன்று பை ஐந்து அப்படிங்கிறது ஆன்சர், ஆப்ஷன் இ. அடுத்தது பத்தாவது கொஸ்டின், ஒன்று பை ஏழு மற்றும் ஒன்று பை ஆறின் சராசரி. எப்பவுமே சராசரி அப்படின்னா கூடுதல் பை எண்ணிக்கை. கூடுதல் என்னது? இந்த ரெண்டு நம்பரையும் கூட்டணும் பை எண்ணிக்கை. எவ்வளோ நம்பர் இருக்குது? ரெண்டு நம்பர் தான் இருக்குது. அப்போ பை ரெண்டுன்னு போடுறேன். இப்போது இது ரெண்டுமே வந்து இதுக்கு பொதுவான வந்து வகுத்தி இல்லை, அதனால குறுக்கு பெருக்கல். இப்போ ஓர் ஆறு ஆறு, ஓர் ஏழு ஏழு, ஆறு ப்ளஸ் ஏழு பை ஆறையும் ஏழையும் பெருக்குனா நாற்பத்தி ரெண்டு, இந்த ரெண்டு மேலே போயிடும். அப்போ ஆறு ப்ளஸ் ஏழு பதிமூணு பை நாற்பத்தி ரெண்டு ரெண்டால் பெருக்குனா எண்பத்தி நாலு. அப்போ ஆப்ஷன் ஈங்கிறது ஆன்சர். அடுத்தது பதினொன்றாவது கொஸ்டின், இரண்டு விகிதமுறு எண்களின் கூடுதலும் ஒரு விகிதமுறு எண் என்பதை குறிக்கும் பண்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அப்படின்னு என்னது? அடைவு பண்பு தான். ஆ அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஏன்னா பரிமாற்று பண்பு அப்படின்னா ரெண்டு விகிதமுறு எண்களை மாற்றி எழுதினாலும் கூட அந்த கூடுதல் மாறாது அப்படிங்கிறது பரிமாற்று பண்பு. சேர்ப்பு பண்பு அப்படின்னா மூன்று எண்களை எடுத்துட்டு இந்த ப்ராக்கெட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணி போடுவோம் இல்லையா, அதுதான் சேர்ப்பு பண்பு. பங்கீட்டு பண்புனா ரெண்டு செயலி வரும், கூட்டல் பெருக்கல்னு ரெண்டு செயலி வரும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்குரிய ஆன்சர் ரெண்டு விகிதமுறு எண்களின் கூடுதல் வந்து ஒரு விகிதமுறு எண் என்பது குறிக்கும் பண்பு வந்து அடைவு பண்பு. அடுத்தது பன்னிரெண்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது கூட்டலின் மீதான பரிமாற்று பண்பை நிறைவு செய்கிறது? பரிமாற்று பண்புனா இந்த இப்போ மாற்றி எழுதினாலும் அது மதிப்பு மாறாது அப்படிங்கிறத பரிமாற்று பண்பு. இப்போ மூணு பை எட்டு ப்ளஸ் அஞ்சு பை எட்டு is equal to இதை மாற்றி எழுதுகிறாங்க, அஞ்சு பை எட்டு ப்ளஸ் மூணு பை எட்டு மதிப்பு மாறாது. இதுதான் என்னது? கூட்டலின் மீதான பரிமாற்று பண்பு. இங்கே கூட்டல் இருக்கா, அதனால் கூட்டலின் மீதான அப்படின்னு சொல்லுவோம். சப்போஸ் பெருக்கல் இருந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? பெருக்கலின் மீதான பரிமாற்று பண்பு அப்படின்னு இருக்கும். இப்போது இது இது வந்து பெருக்கலின் மீதான பரிமாற்று பண்பு. சரியா? இது ஆகாது, இதுவும் not equal, இது not equal, அதனால் இது கிடையாது. கழித்தல் சமம் ஆகாது. ஓகே, அடுத்தது பதிமூணாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது பெருக்கலின் மீதான அடைவு பண்பை நிறைவு செய்கிறது?
அடைவு பண்பு அப்படின்னா என்னது? ரெண்டு விகிதமுறு எண்கள் எடுத்தால் அதை பெருக்குனாலும் ஒரு விகிதமுறு எண் தான் அப்படிங்கிறது தான் அடைவு பண்பு. என்ன கொடுத்துருக்கு? மைனஸ் அஞ்சு பை ஏழு பெருக்கல் ரெண்டு பை அஞ்சு. அப்போ என்ன ஆகும்? அஞ்சு கேன்சல் ஆயிரும், மைனஸ் ரெண்டு பை ஏழுன்னு இருக்கும். மைனஸ் ரெண்டு பை ஏழு அப்படிங்கிறதும் ஒரு விகிதமுறு எண். அதுதான் வந்து அடைவு பண்பு. அப்போ இது என்ன அப்படின்னா பெருக்கலின் மீதான பரிமாற்று பண்பு. ஏன்னா இது ரெண்டும் என்ன பண்ணியிருக்கு? மாற்றி எழுதியிருக்கோமா, அதனால் இது பெருக்கலின் மீதான பரிமாற்று பண்பு. இது not equal to வருது, இது பார்க்க வேண்டாம். அதே மாதிரி இது இது வந்து என்னது? விகிதமுறு எண் அல்லன்னு கொடுத்துருக்காங்க. சரி, அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் ஆ. அடுத்தது பதினாலாவது கொஸ்டின், சுருக்கமான விடை தருக. மைனஸ் ஏழு பை எட்டு ப்ளஸ் அஞ்சு பை ஆறு. இது ரெண்டையும் எப்படி இருக்குது? பகுதிகள் வந்து வேறவாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? மீப்போமா கண்டுபிடிக்கணும். எட்டு ஆறை மீப்போமா ரெண்டால் வகுத்தா நாலு மூணு, மறுபடியும் ரெண்டால் வகுத்தா ரெண்டு மூணு. இப்போ இந்த நம்பர் எல்லாத்தையும் என்ன செய்யணும்? பெருக்கணும். பெருக்கினா என்ன கிடைக்குது? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு மூணு இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு அப்படின்னு போட்டுட்டு இதை வந்து என்ன பண்ணணும்? இருபத்தி நாலாக மாற்றணும் இல்லையா? சரி, எட்டு இருக்குது. இருபத்தி நாலாக மாற்றுறதுக்கு இதை மேலே மேலே இருக்கிறத மூணால் பெருக்கணும். அப்போ மைனஸ் ஏழு இன்ட்டு மூணு ப்ளஸ் இதை வந்து இருபத்தி நாலாக மாற்றணும்னா நாலால் பெருக்கணும். அப்போ மேலே இருக்கிறது நாலால் பெருக்கும்போது அஞ்சு இன்ட்டு நாலு மைனஸ் இருபத்தி ஒன்று ப்ளஸ் இருபது மைனஸ் ஒன்று பை இருபத்தி நாலு அப்படிங்கிறது தான் ஆன்சர். இத்துடன் இந்த வீடியோ நிறைவு பெறுகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Good bye.